பேரை சொல்லுங்கள். இல்லை உங்கள் பேரை சொல்ல கஷ்டமாக இருந்ததுன்னா nayanthara லாங்குவேஜில் சொல்லுங்கள். மூன்று குரங்குகள் அழகாக நீட்டாக ரொம்ப டீசெண்டாக சொல்லுங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா nayanthara கண்டுபிடிச்ச குரங்குகள்.
ம்.
இவங்கெல்லாம் சினிமா வாழ வைக்கிறோம், சினிமா வாழ வைக்கல, சினிமாவில் இருக்கிறவங்க நாசமாகத்தான் இவனுக்கு வேலையே, இவனுக்கு மூணு பேர் வேலையே. அவனை ப்ரொமோட் பண்ணுறேன் இவனை ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனுக்கிட்ட காசு வாங்கிட்டு இவனுங்க ரஜினி அடிக்கிறது, ரஜினி ரிட்டையர்டு சூப்பர் ஸ்டார் சொல்கிறது, அஜித்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிறது. இதே nayanthara மூன்று குரங்குகள் சொன்னது யாரை யாரை சொன்னாங்க?
அவங்களுக்கு
இவனில் தான் சொன்னாங்க. அங்கே நின்று வந்து பார்த்தீங்கன்னா அதே குழந்தைங்கிட்ட பேசுகிறத வெக்கலடா உங்களுக்கு என்னென்ன கிண்டல் அடிச்சுக்கிறீங்க, என்னென்ன பேசுனீங்க நீங்கள்? ஏன்னா உப்பு போட்டு சோறு தின்றீங்க, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களாவது உங்களை மதிப்பாங்க முதல்ல. நான் கேட்குறேன், வீடு உப்பு போட்டு தானே சோறு தின்றீங்க. அந்த மூன்று குரங்குகளுக்கு பதில் கொடுக்கும்போது நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அது பதில் பழி பழிக்கு பழின்ற மாதிரி என்ன இருக்குன்னா புஷ்பா புருஷன் சொன்னீங்க.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம். சார், nayanthara ஃபுல்லாக பல கண் நாடுகளுக்கு போயிட்டு வந்துன்னு இருக்காங்க.
சார் வணக்கம்.
அதில் முக்கியமாக துபாய்.
பல நாடுகள்லாம் நான் ஷூட்டிங் தானே போயிட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம் சார். என்ன சார் ஷூட்டிங்காக போயிட்டு வரும்போது துபாய் ஏர்போர்ட்டில் ஒரு முக்கிய சந்திப்பு நடந்திருக்கு.
ப்ளைனாக மொட்டையாக சொன்னீங்கன்னா எப்படி சார்? சார் ஆ இல்லை பல பணி நிமித்தமாக போகிறாங்க.
அதுவும் உங்களுக்கு பிடிச்ச அந்த நபர்களோடு.
ம் ம் பிடிச்ச நபர்லாம் சொல்ல முடியும்.
எப்படி பார்க்குறீங்க அதை? ஏன்னா ஏற்கனவே nayantharaவை விமர்சித்தவங்க அவங்க.
கரெக்டு தான் சார். நீங்கள் எல்லாம் வெளிப்படையாக சொ பேசுறதுக்கு தயங்குறீங்க தெரியுது. உங்கள் நண்பர்கள் போல இருக்கவங்க வெளிப்படையாக பேச தயங்குறீங்க. பேரை சொல்லுங்கள் சார், துணிச்சலாக தைரியமாக பேரை என்ன பெரிய பிடிங்கிறாங்க. பேரை சொல்லுங்கள். இல்லை உங்கள் பேரை சொல்ல கஷ்டமாக இருந்ததுன்னா nayanthara லாங்குவேஜில் சொல்லுங்கள். மூன்று குரங்குகள். நீங்கள் பீலா பிஸ்மி அந்த புறம் அந்தனை வந்து சக்தி இல்லாத சக்திவேலு அப்படின்னு சொல்கிறத விட ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நீங்கள் அந்த அடைமொழிலாம் விட்டுட்டு பேர் பார்த்து பேரையாக சொல்லுங்கள். ப்ளைனாக மொட்டையாக வந்து மூணு பேர் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு பேக்க பார்க்குறவங்க எப்படி பிடிக்கும்? அதை அழகாக நீட்டாக ரொம்ப டீசெண்டாக சொல்லுங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா nayanthara கண்டுபிடிச்ச குரங்குகள் அப்படின்றத சொல்லுங்கள்.
ம்.
ஏதோ வந்து ஏர்போர்ட்டில் வந்து இவங்க எந்த வேலையாக போயிருக்கிறாங்க, இவனுங்க வந்து இவங்களுக்கு தெரியும், இவனுக்கு எவனா ஒருத்தன் ஸ்பான்சர் பண்ணி இவனுக்கு வந்து துபாய்க்குலாம் சொந்த காசெல்லாம் போட்டு போக மாட்டானுங்க, புரியுங்களா? இவங்க லோக்கல்லையே வந்து இந்த இந்த இதுக்கெல்லாம் போகிறானுங்களே, இந்த பிரசாத் ஸ்டுடியோக்கு ஓசி சோத்தை தின்றது தானே போகிறானுங்க இவனுங்க. இந்த மூணு பேர் தான் நான் சொல்கிறேன், மற்றவங்க சொல்லலை. இவனுங்க எதுக்கு போகிறானுங்க? அப்படியே ப்ரிவியூ ஷோவை எதுக்காக போகிறானுங்க இவனுங்க? போயிட்டு வந்து அப்படியே ரிவ்யூ வந்து இவங்க ஜென்யூனாக போட போகிறாங்களா? கிடையாது. கவர் வாங்குறதுக்கும் சோத்தை போட்டாங்கன்னா பிரியாணி போடுவாங்க, எல்லா படம் வந்து தயாரிப்பாளரும் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீவியூ ஷோ போடுறாங்களே பிரசாத் ஸ்டுடியோவில், அங்கே என்ன செய்கிறாங்க? கவரு சோறு, அதுக்கு தான் இவனுக்கு போகிறவனுங்க பெரும்பாலும். அதில் நடிப்பானுங்க, அதில் கௌரவமாக சாப்பிட்றவனுங்க இவனுக்கு வேறு, சரிங்களா? என்ன அந்த கும்பலில் சாப்பிட்டு லைனை நிற்கிறது கஷ்டமாக இருக்கும். அங்கே லைனில் எல்லோரும் நின்று சாப்பிடுவாங்க, சரிங்களா? ஆனால் இவனுக்கு அப்படி கிடையாது. தனியாக தட்டில் இருந்து தனியாக பார்சல் வாங்கி போய் சாப்பிட்றவனுக்கு தான் இவனுங்க கௌரவமாக. ஸோ அது மாதிரி இந்த துபாயில் எவனாவது ஒருத்தன் ஸ்பான்சர் பண்ணியிருப்பான், எவன் தாலியாவது அறுத்து எவனாவது பண்ணியிருப்பான். அங்கே போய் எச்ச சொத்தை தின்ட்டு வரதுக்காக போகிறானுங்க இவனுங்க. அதுக்கு தான் இவனுக்கு போயிருப்பான், வேறு எதுக்கு போகிறானுங்க? இவனுங்களாம் சினிமா வாழ வைக்கிறவங்க. இவனுங்க சினிமா வாழ வைக்கல, சினிமாவில் இருக்கிறவன் நாசமாகிறது தான் இவனுக்கு வேலையே, இவனுக்கு மூணு பேர் வேலையே. அதில் ஏர்போர்ட்டில் போய் போகும்போது அவங்கள மீட் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
நிறைய ஃபாலோவர்ஸ்
நயன் nayanthara போயிருக்கிறாங்க.
சார், நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க.
அதெல்லாம் ஒன்ஸ் அது வந்து Cheguvera வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறது.
அவங்களுக்குன்னு ஒரு ம்
இவனுங்க அந்த மூணு பேர்கிட்டையுமே அது பீலா பிஸ்மியாக இருக்கட்டும் அந்த புறம் இருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து அந்த அந்த வேல்யூ இருந்துச்சு. எப்படின்னா இவங்க ஊடகத்தில் வந்து பேசுனாலே லட்சக்கணக்காக பேசணும். இப்போ இவங்க ஊடகத்தில் மட்டும்தான் இவங்க பேசுகிறானுங்க, அதுலேயே வியூஸ் வரல, பாதி பாதி போயிடுச்சு. மற்ற ஊடகங்களே இவங்களை கூப்பிட்றதே கிடையாது. காரணம் கேட்டால் இவனுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்துட்டு அவன் தலையில் துண்டை போட்டு போயிடுறானுங்க. இதுதான் உண்மை. நான் அதனால தான் சொல்கிறேன்னா வந்து முதல்ல ஒரு விஷயம் இருக்குது.
சார், ஒரு திரைப்படம் வெளியே வருதுன்னா இவங்க மூணு பேரை தாண்டி தான் சார் வெளியே வருது.
ஆமாம், கிழிச்சிட்டாங்க.
அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க சார்.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது சார்.
நீங்கள் அனாவசியமாக போகிற போக்கில் அடிச்சுட்டு போகிறீங்களே சார்.
நான் வந்து நல்லா புரிஞ்சுங்க, நான் இந்த இடத்த தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன். நான் வந்து பத்து பேரை அடிச்சுட்டு வந்து நான் யூடியூபர் ஆனது கிடையாது. இவனுங்களை மாதிரி எப்படி பத்து பேர் அடிச்சுட்டு யூடியூபர் ஆனது கிடையாது. நான் அடித்த பத்து பேருமே யூடியூபர் தான். அதில் மூணு பேர் இவனுங்க. ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு சினிமா வந்து இவனுங்க தான் நம்ம சிருஷ்டிச்ச மாதிரி, இவனுக்கு கண்டுபிடிச்ச மாதிரியும், சினிமாவே இவனுங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ வைக்கிற மாதிரியும் பார்த்து தானே நம்ம இருக்கிறோம். இவனெல்லாம் யூடியூபால் வந்து வாழ்ந்துட்டு உண்மையா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு பயில்வான் ரங்கநாதன் மட்டும்தான் நீட்டாக சொல்கிறாரு. அடுத்தது அண்ணன் ராதாரவி அண்ணன் கூட சொல்லுவார். என்னன்னு கேட்டால் வாழ வைக்கும் யூடியூபர்கள் சொல்லிட்டு சொல்கிறாங்களா. பயில்வான் ரங்கநாதன் அவருடைய காணொலியில் முதல் வார்த்தையை என்னை வாழ வைக்கும் சினிமான்னு சொன்னதே கிடையாது. என்னை வாழ வைக்கும் யூடியூபர்களுக்கு நன்றி, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்களுக்கு நன்றின்னு சொல்கிறார். அதெல்லாம் ஒரு படி மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை வாழ வைக்கிறோம். நான் யூடியூப்பால் வாழலை, இது சத்தியம். யார் வேணாலும் கேட்பான். இந்த யூடியூப் வச்சு நான் வாழணும்னா இன்றைக்கி என் லைஃப் ஸ்டேட்டஸ் வேறு, இப்போ இருக்க ஸ்டேட்டஸ் வேறு வேறு மாதிரி இருக்கும். நான் யூடியூப்பை வாழ வைக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், இவங்களை யூடியூபரில் வாழ வைக்கிறேன், யூடியூப்பை வாழ வைக்கிறேன், யூடியூபரில் வாழ வைக்கிறேன்.
யூடியூபர்களே வாழ வைக்கிறீங்க.
அது அவங்களுக்கு தெரியும். நான் என்ன கன்வீனியன்ஸ், நான் என்ன என்ன வாங்குறேன், இவனுக்கு என்ன வாங்குறானுங்க. எனக்கு வாய்ப்பு வரணுன்றதுக்காக கிடையாது. இன்றைக்கி நான் நாற்பது யூடியூப்பில் நான் பேசுகிறேன்னு சொன்னால் அவனுடைய எண்ணிக்கை எடுத்து பாருங்கள், பத்துக்கு மேலே கிடையாது. பத்துக்கு மேலே சொல்லிட்டீங்கன்னா நான் பேசுறதை நிறுத்திடுறேன். பத்தே பத்து யூடியூப் தான் சுருக்கி கொண்டு வந்துட்டான்ல. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து யூடியூப்பில் பேசியிருந்தவனுங்க மொத்தமே இன்றைக்கி பத்து யூடியூப்பில் தான் பேசுகிறானுங்க சார்.
என்ன சார் அவ்வளோ வன்மம் என்ன சார் உங்களுக்கு?
வன்மம் கிடையாது சார். சினிமா வந்து இந்த விமர்சனம் பண்ணுற அந்த அந்த தொனி பாருங்கள், என்னமோ இவனுங்க சினிமாவை கண்டுபிடிச்ச மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஜீனியஸ்லாம் இருக்காங்க. சினிமாவில் வந்து பயணிச்சுட்டு அவங்களுடைய பிள்ளைகள், பேரன்கள் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுமா? லிஸ்ட்டு என்கிட்ட இருக்குது தெரியுங்களா? எவ்வளோ பேர் என் தொடர்பு வராங்க தெரியுங்களா? சினிமாவில் தாத்தா காலத்தில் தாத்தா காலத்தில் பயணிச்சுட்டு, அப்பா காலத்தில் பயணிச்சுட்டு, இப்போ அவங்களால பயணிக்க முடியாமல் பிள்ளைகளை வந்து ஆளாக்க முடியாமல் நான்கு தலைமுறையில் இருக்கிறவங்களாம் என்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தெரியாதா சினிமா? நல்லா அந்த பையன்கிட்ட வந்து காசை வாங்கிட்டு, யார்கிட்ட விஜய்கிட்ட காசை வாங்கிட்டு, கோல்டு காயின் வாங்கிக்கிட்டு அவனை ப்ரொமோட் பண்ணுறேன் இவனை ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காசு வாங்கிட்டு இவனுங்க ரஜினி அடிக்கிறது, ரஜினி ரிட்டையர்டு சூப்பர் ஸ்டார் சொல்கிறது, அஜித்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிறது பார்த்துட்டு தானே இருக்கிறோம். நிறைய வன்மத்தில் பண்ணுறவனுங்க இவனுங்க. சினிமாவே என்னமோ இவனுங்க கண்டுபிடிச்ச மாதிரி ரெண்டு பேரும். அதுவும் அவங்கெல்லாம் பாருங்கள், அந்த கட்டன்பு கட்சி வாயம் இருக்கான் பாருங்க, என்னடா பாடி ஷேமிங் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. யார் அந்த புறம் அந்த தான் சொல்கிறேன். அடடா பேச்சை பாருங்களேன், இது எவ்வளோ பேச்சு இது. இப்போ நான் இப்போ நீங்கள் கேட்ட பாயிண்ட்டுக்கு வரேன். இதே nayanthara மூன்று குரங்குகள் சொன்னது யாரை யாரை சொன்னாங்க?
அவங்களுக்கு
இவனில் தான் சொன்னாங்க. அதுக்கு பதிலுக்கு இவனுக்கு என்னென்ன பேச, மூன்று குரங்குகள் எதுக்கு சொன்னாங்க? தீயதை பார்க்காதே, தீயதை பேசாதே, தீயதை கேட்காதே சொல்ல அந்த மூன்று குரங்குகள் ஒப்பிட்டு இவங்க தீயதை தான் பேசுகிறானுங்க, கெட்டதை தான் பேசுகிறானுங்க, கெட்டதை தான் பார்க்குறானுங்க, கெட்டதை தான் கேட்குறானுங்க. அந்த மூன்று குரங்குகளை ஒப்பிட்டு பேசுனாங்க. அன்னைக்கு இவனுக்கு என்னென்ன பேசுனானுங்க? வெக்கம் வெக்கம். அதான் சொல்ல, எச்ராஜா பாணியில் தான் பேசணும். கொஞ்சமாச்சும் இவனுக்கு வெக்கம் இருக்கா அவனுக்கு? நான் கேட்குறேன், வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையான்னு வெக்கமா இல்லையா நான் கேட்குறேன். என்ன தெரியுமா சொன்னாங்க? புஷ்பா புருஷன் யார்? யார் யார் புஷ்பா புருஷன்? விக்னேஷ் சிவன் புஷ்பா புருஷன். புஷ்பா யார்?
ம்
nayanthara. சொன்னது யார்? இவனுங்க. அவங்க வந்து அக்கேஷனலாக அவங்க வந்து எப்போவும் அடிக்கடி இப்போ வந்து ஃப்ளைட்டில் பறக்கிறது தான் சார் nayanthara. இவனுங்க வந்து போகிறது வந்து அக்கேஷனலாக போகிறானுங்க. அக்கேஷனல் கூட கிடையாது. எவனோ வந்து அங்கே வந்து ஸ்பான்சர் பண்ணியிருப்பான். இந்த இந்த தற்கொலை கும்பல்லேருந்து எவனோ ஒருத்தன் இப்போ ஏற்கனவே நடத்துனாங்க இல்லையா அங்கே துபாயில், அன்றைக்கி டேட்டுக்கு போட முடியாங்க, தனியாக நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க வந்து குடிச்சிட்டு குமார் வச்சு இவங்க எதுக்கு போகிறாங்க? பெரிய தொழில் இப்போ ஏதோ பிஸ்னஸில் போகிறாங்களா இவங்க? நான் கேட்குறேன், எதுக்கு போகிறாங்க இவங்க மூணு பேரும்? போய் அங்கே ஊரை சுற்றி பார்த்துட்டு குடிச்சிட்டு கூத்து அடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு வருவானுங்க, விசில் அடிச்சுட்டு.
சார், நம் நம்ம பார்த்த முறையே பேசக்கூடாது சார்.
சார் பார்த்த மாதிரிலாம் கிடையாது.
ஆதாரங்கள் ஆதார் ஆதாரம் இருக்கணும்.
இதுக்கு இப்போ இப்போ எதுக்கு போகிறாங்க நீங்கள் சொல்லுங்கள், எதுக்கு போகிறாங்க துபாய்? எதுக்கு போகிறாங்க? யார் செலவு போகிறாங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். புட்டு புட்டு வைக்கட்டுமா? யார் செலவில் போகிறானுங்க இவனுங்க? சும்மாலாம் தெரியாதெல்லாம் கிடையாது சார். எல்லாம் வந்து நான் ஏதோ போகிறோம், ஏர்போர்ட்டில் வந்து மீட் பண்ணால் உடனே இவர் கேட்குறாரு உடனே. அப்போ சொன்னதெல்லாம் என்னடாச்சு? நீ புஷ்பா புருஷன் சொன்ன, அவங்க சொன்னாங்க உங்கள் குரங்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு சூடு சொன்ன வேணாம்.
நீங்கள் தானே நிற்கிறீங்க அவங்கள பார்த்துட்டு. nayanthara நோக்கி நல்லா புரியும். nayanthara வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நோக்கி வர்றது இவங்களை நோக்கி வரல, பிள்ளைகளோட அவர் நிற்கிறாரு, அவங்க வீட்டுக்காரர் அவர் கணவர் நிற்கிறாரு, அவங்க போகிறாங்க அவங்க, சரிங்களா? இவங்க வந்து அங்கே நின்று வந்து பார்த்தீங்கன்னா அதே குழந்தைங்கிட்ட பேசுகிறத வெக்கலடா உங்களுக்கு. என்னென்ன கிண்டல் அடிச்சுக்கிறீங்க, என்னென்ன பேசுனீங்க நீங்கள்? ஏன்னா உப்பு போட்டு சோறு தின்றீங்க. வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களாவது உங்களை மதிப்பாங்க முதல்ல. நான் கேட்குறேன், வீடு உப்பு போட்டு தானே சோறு தின்றீங்க. குறைஞ்சபட்சம் அந்த வைராக்கியம், குறைஞ்சபட்சம் அந்த வார்த்தையில் நீங்கள் தானே பேசுனீங்க. புஷ்பா புருஷன் பேசுன யாரா? நீங்கள் தான்டா பேசுனீங்க. இப்போ புரியுதுங்களா? இதே தான் விஜய்க்கும், விஜய்க்கு இதே தான். விஜய் வந்து என்ன த்ரிஷாவுக்கு வீடு வாங்கி கொடுத்ததாரு, இதே வாய் தான், இதே வாய் தான் புஷ்பா புருஷன் சொல்லிச்சு.
ம்
எப்படி கொஞ்சுறீங்க அப்படியே உயிர் உலகு அப்படின்னு அப்படியே பார்க்குறோம். அப்படியே ரெண்டு பேரும் வெக்கம் இல்லடா உங்களுக்கு. இப்போ புரியுதுங்களா? இவனுக்கு வந்து காசு கொடுத்தா எல்லாம் பண்ணுவானுங்க. அதனால தான் நம்ம சில நேரங்களில் வந்து விபச்சாரிகளை வந்து ஒப்பிட்டு அவங்க இவங்களோட மேலானவங்க, அவங்கள கலங்கப்படுத்தக்கூடாது, விபச்சாரிகளை கலங்கப்படுத்தக்கூடாது, இவங்களோட ஒப்பிடக்கூடாது. நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான். அன்றைக்கி வந்து குரங்குன்னு சொன்னாங்க, உங்களுக்கு உப்பு போட்டு சோறு தின்னீங்களா இல்லையா? குரங்குன்னு சொன்ன பொம்பளை முன்னாடி வெக்கிற நின்று பல்ல காட்டுறீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா புருஷன் சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. புஷ்பா புருங்க புருஷன்கிட்ட உங்களுக்கு என்னடா பேச்சு? நான் கேட்குறேன், கேட்டேன் சார். அதனால் இதெல்லாம் நான் என் பார்வையில் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் அந்த ஸ்டாண்டில் நிற்கணும் சார். அதனால் எவ்வளோ இழப்புகள் வந்தாலும் சரி, எவ்வளோ பாதிப்பு வந்தாலும் சரி, நிற்கணும்.
சார், எல்லாருக்கும் எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குல்ல சார்.
மனுஷன்
சில விமர்சனங்கள் விமர்சனம் படுந்தது இதெல்லாம் பத்திரிகை
என்ன உரிமை சார்? விமர்சனன்றது ஒரு சார், அப்புறம் ஏதோ சொல்லிடுவேன்.
சார், பத்திரிகை உலகு சார் இது.
விமர்சனம் விமர்சனன்றது கண்ணியமாக இருக்கணும்.
ம்
புஷ்பா புருஷன்றது விமர்சனமா? என்ன பேசுறீங்க நீங்கள்?
இல்லை, நாம் இதை பற்றி பேசல, தனிப்பட்ட இது வந்து கண்டி கண்டிக்கத்தக்கது.
அவனுக்கு நீங்கள் முட்டு இப்படிலாம் முட்டு கொடுக்காதீங்க.
நான் அதை சொல்ல, சினிமாவை விமர்சனம் பண்ணுறது அவங்களுக்கு உரிமை தானேன்றேன்.
ஆ சினிமா விமர்சனம் பண்ணுறோம் சார், வன்மத்தோட பண்ணக்கூடாதுன்ற எதையுமே பண்ணக்கூடாது, வன்மத்தோட பண்ணக்கூடாது, யாரையுமே பண்ணக்கூடாது. வன்மம் இருக்கக்கூடாது சார், அந்த பழி உணர்வோட பண்ணக்கூடாது சார். விமர்சனன்றது இப்போ நான் பண்ணலையே விமர்சனம், எல்லா கட்சியும் தான் விமர்சனம் பண்ணுறேன். வன்மம் இருக்கக்கூடாதுன்ற நான். வன்மத்தோட பண்ணிங்கன்னா அழிஞ்சு போயிருவீங்க. இப்போ விஜய்க்கு அவ்வளோ சிக்கல் வந்துச்சு? அப்பான்ற வார்த்தை கண்ணியமான வார்த்தை, அப்பான்ற வார்த்தை பெருமைக்குரிய வார்த்தை, அப்பான்ற வார்த்தை பவித்திரமான வார்த்தை. அந்த அப்பான்ற வார்த்தையை இவன் வந்து பார்த்தீங்கன்னா கேலி கிண்டல் பண்ணானுங்க, மாமான்னானுங்க, அங்கிள் நானுங்க. அனுபவிக்கிறாங்களா இன்னைக்கு? அனுபவிக்கிறாங்களா இல்லையா இன்னைக்கு? இதுதான் நான் சொல்கிறேன், வன்மத்தோட பேசக்கூடாது. நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், வன்மம் ஏன் அந்த வன்மத்தோட பேசும்போது தான் உங்களுக்கு வந்து இப்போ புஷ்பா புருஷன் சொன்ன எதுக்காக குரங்குன்னு சொன்னதுனால nayanthara நேரடியாக சொல்லணும்னா nayanthara ஏன் இன்னும் சொல்லணும்னா வந்து கண்ணாடியில் முகத்தை பார்க்குறாங்களா, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அழகா அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அழகானவங்களா, குறை கண்ணாடியில் முகத்தை பார்க்குறாங்களா, எவ்வளோ nayanthara குறித்து எவ்வளோ எடுத்து போடுவா வீடியோ எடுத்து போடுவா.
எவ்வளோ வீடியோ பேசியிருக்காங்க தெரியுமா இவனுங்க பதிலுக்கு வன்மத்துக்கு? அவங்க எதுக்காக பேசுகிறாங்க? நீங்கள் விமர்சனம் வந்து ஒரு எல்லை மீறி ஒரு வன்மத்தோட விமர்சனம் பண்ணும்போது, அதுவும் குறிப்பாக எந்த விஷயத்தில் தனுஷுக்கும் அவங்களுக்கும் அந்த நடக்கக்கூடிய அந்த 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 படத்தில் பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அவங்க காப்பிரைட் பிரச்சனை வந்துச்சுல்ல, அதுக்காக பேசும்போது அப்போ nayanthara வுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப வன்மத்தோடு பேசும்போது அவங்க பதில் கொடுத்தாங்க ஒரு நேர்காணலில்.
ஆமாம் ஆமாம், காப்பிரைட்.
மூன்று குரங்கள் சொல்கிறேன். அந்த மூன்று குரங்களுக்கு பதில் கொடுக்கும்போது நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அது பதில் பழி பழிக்கு பழின்ற மாதிரி என்ன இருக்குன்னா புஷ்பா புருஷன் சொன்னீங்க. இப்போ வெக்கமே எல்லாம் பல்ல காட்டுங்க. எப்படி நீங்கள் வயிற்று சோதனை தின்னீங்களா வேறு எதனா தின்னீங்களான்னு கேட்குறேன் நான். பீலா பிஸ்மியும் கேட்குறேன், அந்த புறம் அந்த கேட்குறேன். இதில் வேறு அரசியல் வேறு பேசுகிறீங்க, விஜய்க்கு வேறு சப்போர்ட் வேறு, அல்லது திமுக அரசு நொட்ட சொல்கிறீங்க. திமுக அரசு மட்டும் கிடையாது, எல்லாத்தையும் பேர் கரைச்சி குடிச்சா. இப்போ நான் கேட்குறது கேட்டால் நீங்கள் சோறு உப்பு போட்டு சோறு தின்னீங்களா இல்லை இல்லை சோறு தான் தின்னீங்களா வேறு ஏதாவது தின்றீங்களான்னு கேட்குறேன். வைராக்கியம் வேணாம். குரங்குன்னு சொன்ன பொம்பளை புஷ்பா புருஷன் சொல்லிட்டு நீங்கள் அங்கே போய் நின்று பேசுறீங்க. அவங்கள வந்து உங்களோட நீங்கள் தான் போய் பேசுகிறீங்க. அப்படியே பேட்டி எடுக்கிறீங்க. அப்போ தான் ரெண்டு குழந்தைங்கிட்ட உயிர் உலகு அப்படின்னு கர பேசுனா அந்த ஸ்டாண்டில் நில்லுங்கடா. இப்போ இப்போ என்ன செய்வீங்க அடுத்தது? MookuthiAmman படம் குறித்து என்னென்ன பேசுனானுங்க இவனுங்க. இப்போ புரியுதுங்களா இவனுங்க எதுக்காக இதை நம்ம பேசுகிறோன்னா, இவனுங்க என்ன கேட்டகரின்றதை புரிஞ்சுங்க. இவனுங்க வந்து உப்பு போட்டு சோறு தின்னவங்களே கிடையாது. சூடு சொர்ணமான ஈனம் எதுவுமே கிடையாது இவனுக்கு. காசு தான் குறிக்கோள் இவனுக்கு. கோல்டு காயின் வாங்கி விஜய்க்கு சப்போர்ட்டு. இப்போ வந்து பேசுகிறாங்க. இப்போ சாட்டை சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா சாடுறீங்க, சீமானை வந்து சாடுறீங்க. ஆனால் நேரில் நிற்க முடியுமா? நீங்கள் முதல்ல சாட்டை துரைமுருகன் நேரில் நிற்க முடியுமா? இல்லை சீமானுடைய அந்த கண்டக்கல் மயிர் இருக்கிற அதுக்கு ஈடாவீங்களா நீங்கள்? வேற என்ன சொல்ல முடியும்? சீமானை விமர்சனம் பண்ணுறீங்க. ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த வார்த்தையில் நீங்கள் நிற்கணும். ஏன்னா அந்த வார்த்தையில் நீங்கள் நிற்க, அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களால் நிற்க முடியல. எவ்வளோ விமர்சனம் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர்போர்ட்டில் போய் வந்து அது பெருமையாக அது ஏர்போர்ட்டில். இப்படி தான் சிம் சிம்ரனை வந்து நான் சென்றானுங்க வந்து விஜய் வந்து வாய்ப்பு கேட்டாங்க படம் தயாரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சிம்ரன் சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு அவங்க வந்து சந்திக்கிறதுக்கு கூட அலோவ் பண்ணல. வீட்டு வாசல்லேயே விழுந்துட்டாங்க. அப்போ யாரும் சொன்னால் நம்பவே இல்லை. வாசலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வந்தாங்க. காலத்தை வந்து வாசலை தொட்டு மன்னிப்பு கேட்டு வந்தாங்க. வந்து கோர்ட்டில் கேஸை போட்டுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடந்துச்சு. மூணு பேரும் நான் சொல்கிறேன், தற்கொலை கும்பலோட வந்து இவங்கெல்லாம் தலைமை. இவங்கெல்லாம் விஜய் இவங்க தூக்கி முடியும்னா விஜய் தூக்கி முடியும். அது கூட பாருங்க, நிறைய வீடியோ இருக்குது, நான் எடுத்து போகிறேன். இதே விஜய் இவனுக்கு என்னெல்லாம் விமர்சனம் பண்ணான்னு பாருங்க. அதெல்லாம் கா போட்டோன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இதே விஜய் வந்து பணம் வராத போது, கோல்டு காயின் வராத போது இவனுக்கு என்னென்ன பேசியிருக்கானுங்க. இவனுக்கு எப்போ இவனுக்கு வந்து இவனுக்கு இந்த ஏழரை வந்து எப்போ வந்து உட்காந்தான்னு கேட்டோன்னா யோகி பாபா தொட்டானுங்க, அன்னையில் தான் இவனுக்கு கெட்டானுங்க. பேசுனா ஒரு பேச்சில் ஸ்டடின்னு இருக்கணும் சார். எவ்வளோ வந்து கேட்டால் லட்சம் கொடுத்தா அப்படி பேசுறது, ஆயிரம் கொடுத்தா இப்படி பேசுறது. துபாய்க்கு இவங்க போகிறாங்களா, துபாயில் வந்து அவங்க வந்தாங்களா, ஏர்போர்ட்டில் இவங்க மீட் பண்ணாங்களா, என்னடா என்னடா எதுக்கு போகிறாங்க இவனுக்கு துபாய்க்கு? முதல்ல படம் தயாரிக்க போகிறாங்களா, படத்தை நடிக்கிறது போகிறாங்களா?
ஏற்கனவே ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, அப்போ சொல்லியிருப்பானுங்க, கூப்பிட்டுருப்பானுங்க, நாங்கள் நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் போடுறோம், உங்களுக்கு வந்து ஃபுல்லாக துபாயை சுற்றி பார்க்குறேங்க. இன்னும் துபாய் என்னமோ வந்து இப்போ நான் ஒரு ஆள், இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்ருக்கேன்.
சார். அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் சார், உங்களுக்கு சாம்பார் பிடிக்கும், அவங்களுக்கு பிரியாணி பிடிக்கும், அதுக்காக மாற்றி மாற்றி பண்ண முடியுமா?
அது எது வேணால் பிடிக்கட்டும் சார்.
நீங்கள் அசைன்மெண்ட்டுக்கு சார், நீங்கள் அசைன்மெண்ட்டுக்கு
இல்லை இல்லை எது வேணால் இல்லை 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 எது வேணால் பிடிக்கட்டும் சார், நான் உப்பு போட்டு சாப்பிட்ணும். எது வேணால் எ எங்களுக்கு தெரியும் எப்படி லாக் பண்ணணுன்ட்டு.
ஒரே வார்த்தை
நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா அப்படி தான் நான் சொல்லுவேன். நீங்கள் தயிர் சோறு சாப்பிடுங்க, சாம்பார் சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, நான் ஆனால் உப்பு போட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் உப்பு போட்டு சாப்பிட்றேன், எனக்கு அந்த அந்த ரோஷம் இருக்குது, அந்த வைராக்கியம். ஒரு வார்த்தை பேசுனா பேசுனது தான் சார், அது விட்ரா பண்ணக்கூடாது. பேசிட்டு வெக்கமான இல்லாமல் பழைய இருக்கும். புஷ்பா புருஷன் கூட போய் வந்து இப்போ குழையிறீங்க. அவங்கள தானே நான் சொல்ல, நான் அவனுக்கு தான் சொன்னானுங்க புஷ்பா புருஷன் சொல்லிட்டு. யாரை? நயன்தாராவை. அந்த புஷ்பா புருஷன்கிட்ட தான் கொஞ்சுறீங்க. அப்புறம்
பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.